குருவின் தினம் ஒரு சுவடுகளில் மனதை பற்றின மறு ஒரு பாடம் கற்றுக்கலாங்க. உலகில் தத்துவங்களை பல பேர் எதில் இருந்து எதை கண்டார்கள்ங்கிறத எல்லா விஷயத்துக்குமே முதல் பொருள் காரணமாக இருக்கிறது இந்த மனம் தாங்க. அதாவது உங்களுடைய எண்ணம். இந்த எண்ணத்தை எப்படியெல்லாம் உங்களால் கையாள முடியுதோ அப்படியெல்லாம் உங்களால் கையாளும் பொழுது உங்களுக்குள் ஏற்படுற மாற்றம் தான் மறுபொருளாக உங்களுக்குள்ளே இருந்தே ஆராயப்படுதுங்க. தெளிவான ஒரு விஷயம் எப்படி எடுக்கப்படுது, தெளிவின்மையும் எப்படி எடுக்கப்படுதுன்னா உங்களுடைய மனமே, அதாவது உங்களுள் ஏற்படுகின்ற எண்ணத்தின் மறு விளக்கமே அதனுள் இருந்து உங்களை மறுபட்ட கருத்தை சொல்ல ஆசைப்படுதுங்க. இப்படி பல இடங்கள்ல உங்களுடைய மனமே உங்களில் இருந்து எதையெல்லாம் மறைக்க ஆசைப்படுகின்றதோ, அங்கு எது வெளிப்படுகின்றதோ அது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது எதுனா உங்களுடைய ஆத்ம உடல் தாங்க. இந்த ஆத்மாங்கிறது எல்லோருக்குமே எப்படி சொல்லப்படுதுன்னா அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லலாங்க, அதுதான் நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம், அதுக்கு பேர் தான் அன்புன்னு சொல்லலாம், அது பேர் தான் சிவம்னு சொல்லலாங்க. ஏன் அவதை தான் குருன்ற வார்த்தையிலையும் மீண்டும் மீண்டும் பகுத்தறியவும் முடியுங்க. எப்படியெல்லாம் இதனுடைய வார்த்தையின் அடிப்படை நாதம் உங்களுக்குள் ஓடுகின்றதோ, உங்களுக்குள் இருந்து வெளிப்படுகின்றதோ, உங்களையே அது ஆராய முற்படுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் உங்களுக்குள் நம்பிக்கையாய் நான் வெளிப்பட நீ முற்பட்டால் போதும், உங்களுள் நான் மனமாகவும் இருப்பேன், உங்களுள் மனம் வீசவும் துவங்குவேன் என்றும் உங்களுள். குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுறீங்க.